தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா மொத்தம் 8 போக்குவரத்து கழகங்கள் இருக்குது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா சென்னை மாநகர போக்குவரத்துக்கு கீழே 364 வேகன்சியும், விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு கீழே 318 வேகன்சியும், விழுப்புரத்துல 322, கும்பகோணத்துல 756, சேலம்ல 486, கோவையில 344, மதுரையில 322, திருநெல்வேலியில 366ன்னு மொத்தம் 3724 வேகன்சியை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் பொறுத்த வரைக்கும் 24 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 1/7/2025 கணக்குப்படி அவங்க 24 வயசை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கணும். தமிழ்ல பேசவும் எழுதவும் கண்டிப்பா தெரிஞ்சிருந்திருக்கணும். இப்ப இந்த டிரைவர் கண்டக்டருக்கான வேகன்சி தான் இது. ஸோ வந்துட்டு கண்டிப்பா டிரைவிங் லைசன்ஸ் வந்துட்டு இருக்கணும். பிளஸ் 1.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இருக்கணும். அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் மார்ச் 21 வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏப்ரல் 21 தான் அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ள வந்துட்டு அப்ளை பண்ணிருங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1180 ரூபா வந்துட்டு பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி வந்துட்டு 590 ரூபா பே பண்ணாலே போதுமானது. அப்ளை பண்றதுக்கான வெப்சைட் பாத்தீங்க அப்படின்னா www.arasubustn.government.in அப்படிங்கிற வெப்சைட்ல தான் இதுக்கு அப்ளை பண்ணணும். இந்த ஜாப் பத்தின ஃபுல் டீடைல்ஸையும் நீங்க அதே வெப்சைட்ல போய் தெரிஞ்சுக்கலாம்.